ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 26 முதல் 34 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெரும் கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே, உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் பொதுக்காலம் 11வது வாரத்திலே நாம் தாய் திருச்சபையோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றோம். இந்த நாளிலே கொடுக்கப்படக்கூடிய வாசகங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இறை ஆட்சியை குறித்து நமக்கு போதிக்கின்றார். இறை ஆட்சி, இறை அரசு, இறை ஆட்சி அல்லது இறை அரசு, கடவுளின் அரசு. அருமையானவர்களே, இந்த காலகட்டத்திலே தேர்தல் நடந்தது. எனவே எல்லாரும் மனதிலே பதட்டத்தோடு நாம் இருந்தோம், பதட்டத்தோடு ஜெபித்தோம். ஒவ்வொரு கட்சியினரும் தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி பதபதைப்போடு செய்தித்தாள்களை புரட்டுவதும் நியூஸ் சேனலை பார்ப்பதும் வந்துவிடுமா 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 என்று ஏக்கத்தோடு இருந்தார்கள். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் அந்த நியூஸ் போடும்போது தலைப்புச் செய்திகள் அப்படின்னு சொல்லி போடுவோம். டடடன்னு அந்த மியூசிக்கெல்லாம் பார்த்து யார் இங்கே எண்ணப்படுகிறது போன எல்லாருக்கும் ஒரு பரபரப்பாக இருந்தது. அப்போ இந்த ஆட்சி ஏன் நம்மளுக்கு இவ்வளோ பதப்பதைப்பு? ஏன்?
அரசியலில் ஈடுபாடு இல்லாதவங்க கூட அந்த தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்துருப்போம். அது ஏன், எதற்காக? ஒவ்வொருவரும் நம்மளுக்கு பிடித்த நல்லாட்சி வர வேண்டும் என்பதுதான். அது யாராக இருந்தாலும் நமக்கு பிடித்த நல்ல ஆட்சி. அப்போ அந்த நல்ல ஆட்சினா என்ன இருக்கணும்? எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். அப்போ ஏதோ ஒன்று சங்கடமாக இருக்குது, அதனால நமக்கு பதபதப்பு வருது. ஐயோ இப்படி வந்தாக்கா அங்கே சங்கடம் வந்துருமோ, இந்த அரசு வந்துட்டுனா இப்படி சங்கடம் வந்துருமோ, அப்போ நம்மளுக்கு நல்ல ஆட்சி அமைய வேண்டும், நல்ல அரசு அமைய வேண்டும் என்று நாம் ஏங்குகிறோம். இந்த ஏக்கத்திற்கான பதிலாகத்தான் ஆண்டவர் இந்த இறையரசை போதித்தார். எல்லா மக்களும் இந்த உலகத்திலே நல்ல ஆட்சி நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். ஆண்டவர் இயேசு அந்த நல்ல ஆட்சியை இறை அரசாக, இறை ஆட்சியாக அவர் படம் பிடித்து காட்டுகின்றார். ஏனென்றால் இங்கே சுயநலம் இருக்காது. ஏனால் கட்சி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே அருமையானவர்களே, முதலிலே ஓட்டுக்கு காசு, முதலிலே ஓட்டுக்கு காசு இல்லையா? 1000 ரூபா ஒரு கட்சி கொடுக்கும், இன்னொரு கட்சி 2000 ரூபா கொடுக்கும். உடனே எங்கே சொல்லுவாங்க, ஏ அங்கேயே வாங்கிக்க இங்கேயே வாங்கிக்க, நீ எங்கே குத்துணுமோ குத்துடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எனவே இந்த காசெல்லாம் எப்படி ஒரு ஆளுக்கு ஒரு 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 வீட்டுக்கு 1000 ரூபா, ஒரு வீட்டுக்கு 2000 ரூபா என்று சொல்லி பார்க்கும்போது எத்தனை எத்தனை கோடிகள் செலவழிக்க வேண்டி இருக்கிறது. அவன் எங்கிருந்து எடுப்பான்? கொடுத்ததை மீண்டும் எடுக்க வேண்டும் என்கின்ற சுயநலம் வந்து விடுகிறது. கொடுத்ததை மீண்டும் எடுக்க வேண்டும். அப்போ செலவழிச்சாச்சுலா, என்ன செய்யணும்? எடுப்பது. அது எப்படி எடுக்கிறார்கள் தெரியாது, அது அவர்களுக்கு தான் தெரியும். எனவே இப்படியாக பல நேரங்களில் சுயநலமான ஒரு அரசை நாம் பார்க்கிறோம். நிறைய சங்கடங்கள் இருக்குது, அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த நிறைய சங்கடங்கள் இல்லாமல் எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு மனசு சொல்லுது பார்த்துங்களா? உள் மனசு ஆழ் மனசு எல்லாம் நல்லா இருக்கணும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கணும்னு சொல்லுது பார்த்துங்க. அந்த உள் மனசு தான் ஆண்டவர் சொல்லுகின்ற இறையாட்சி. எல்லாரும் அதை தேடுவோம், எல்லாரும் உள்ளத்திலே இருக்கும். ச்சே, எல்லா ஊரும் நல்லா இருந்தால், செழிப்பாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு சண்டையே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு ஆட்சி மிக அற்புதமாக இருக்கும். அந்த உள்ளத்தின் ஏக்கத்தை சொல்றாரு. உண்மை, அன்பு, நீதி. சொல்லுங்க, உண்மை, அன்பு, நீதி. உண்மை ஆக இருக்கணும், போய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது ஒரு அரசுக்கு. அன்பு, ஒரு அரசு என்றால் அன்பாக இருக்க வேண்டும். நிறைய இடங்கள்ல நம்ம பயப்படுறோம், அரசு இடங்கள்ல போனால் பயப்படுறோம். பணி செய்வதற்காக அரசியல் தலைவர்களோ இல்லைனாக்கா அரசு ஊழியர்களோ எதற்காக வந்திருக்கிறார்கள்? கடவுள் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் பணி செய்வதற்காக. நம்ம அவங்கள சந்திக்கிறதுக்காக பயந்து போய் காவல் காத்துட்டு இருக்கோம். பயந்து அது இல்லை, அன்பு. அவர்கள் நம்மை தேடி ஓடி வர வேண்டும், நம்மை தேடி ஓடி வர வேண்டும், நம்மளுக்கு ஓடி ஓடி வந்து பணி செய்யணும். இப்போ நீங்க பாருங்க, இந்த தேர்தல் காலத்தை எப்படி ஓடி ஓடி வந்து எல்லாரும், எத்தனை தேர்தல் ஒரு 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 மாதம் இருக்கும். இந்த ஒரு மாசத்துல ஊரெல்லாம் சுத்த முடியுது, அப்படிதானே?
ஒரு மாசத்துல ஏறக்குறைய அங்கே வந்து ஊரெல்லாம் சுற்றி இது பண்ணுறாங்க. இல்லை, 5 வருஷம் இருக்குல்ல, இந்த 5 வருஷமும் மக்களை சந்தியுங்க, மக்களை பாருங்க, மக்களுக்கானதை கொஞ்சம் கொஞ்சம் செய்யுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அதை செய்யும்போது இயல்பாகவே மக்கள் என்ன செய்வாங்க, இந்த மனுஷன் வந்தால் நல்லா இருப்பாங்க வரும். எனவே இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே அன்பு, அன்போடு மக்களை தேடி வரக்கூடிய பண்பு இருக்க வேண்டும். அன்பு இருக்கணும். நம்ம இன்னைக்கு பயப்படுறோம் சந்திக்கிறதுக்கு, அவனை கூட்டு போனா பார்க்கலாமா, இவனை கூட்டு சந்திக்கவே முடியலை. எனவே அந்த பயமற்று அன்பு என்பது இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். எனவே உண்மை, அன்பு, நீதி. இன்னைக்கு நீதி இவனுக்கு ஒன்றுனா ஒன்று, அவனுக்கு ஒன்றுனா இன்னொன்று. காசு இருக்கிறவனுக்கு ஒன்று, காசு இல்லாதவனுக்கு ஒன்று. காசு எங்கே அடித்தா அங்கிட்டு அங்கே நீதிக்கு இடமே இல்லை. ஆண்டவர் அப்படி இல்லை. காசு எவ்வளவு அடித்தாலும் சரிதான், காசு எவ்வளோ வச்சிருந்தாலும் சரிதான், அவருடைய நீதி நீதியானது. சரிதானே? ஒருத்தருக்கு நோய் வந்துட்டுனாக்க எத்தனை லட்சம் நான் வச்சிருக்கிறேன், கோடி கோடியாக வச்சிருக்கிறேன், கொடுத்துறேன், உயிரை காப்பாத்திருங்கன்னு சொன்னாக்க முடியாது, ஆஸ்பத்திரி முடியாது. சரியா? கடவுள் விரும்பினால் மட்டுமே உயிர் உண்டு. சொல்லுங்க, கடவுள் விரும்பினால் மட்டுமே உயிர் உண்டு. 1 கோடி வச்சிருக்கேன், 10 கோடி வச்சிருக்கேன், 50 கோடி தாரேன், டாக்டர் எங்க அப்பா உயிரை காப்பாத்திருங்க. போயா போய் உங்க கடவுளை உன் சாமி எதுவோ அதை போய் கும்பிட்டுக்க, எங்களுக்கே என்னச்சு நடக்குன்னு தெரியாது, அப்படிதான் சொல்லுவாங்க. எனவே அருமையானவர்களே, அங்கே நீதி ஆண்டவருடைய ஆட்சியிலே ஒன்று தான், இருக்கிறவனுக்கு ஒன்று தான், இல்லாதவனுக்கு ஒன்று தான். இதைத்தான் ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார். உண்மை, அன்பு, நீதி என்பது இந்த உலகத்திலே மிளர வேண்டும். என்னுடைய ஆட்சியிலே இந்த உண்மை, அன்பு, நீதி எப்பொழுதும் உண்டு என்று சொல்லுகின்றார். அருமையானவர்களே, எனவே இந்த இறையரசு எப்படிப்பட்டது என்று சொல்லி அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். இங்கே ஒரு 2 ஊமைகள் சொல்லுகிறார், ஒரு அழகானது. இந்த 2 ஊமைகளும் எதற்காக சொல்லுகிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த நம்முடைய ஆண்டவர் இயேசுவை சுற்றி இந்த அப்போஸ்தலர்கள் 12 பேர் தான், குட்டி பேர் தான். இவங்களுக்கு ஒரு இது இருக்கும், புதுசு புதுசாக இருக்குது, காரியம்லாம் நல்லா தான் இருக்குது, சரி இந்த சாதனைகளெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆண்டவருடைய புதுமையெல்லாம் நல்லா தான் இருக்குது, செய்தியெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் பேர் தான் நம்ம இருக்குமே, இந்த பெரிய ரோமை சாம்ராஜ்யத்தை எதிர்த்து நம்ம இந்த காரியங்கள்லாம் நம்ம எப்படி செய்ய, அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். நம்மெல்லாம் ஒரு படிக்காத பாமர மக்களை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க மட்டுங்களே. என்ன படிக்காத பாமர மக்கள் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், கவலைப்படாதீர்கள். அழகாக 2 உவமைகள். இறையாட்சி பின்வரும் நிகழ்ச்சிக்கு விடும். அதாவது நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார், அவர் எதுவுமே செய்யாமல் நாட்கள் நகர்ந்து செல்கின்றன, அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. சரிதான்? நீங்க விதைய முளைக்க போட்டு வர்றீங்க, வந்து என்ன செய்வீங்க? வீட்டில் வந்து ராத்திரி என்ன செய்வீங்க?
தூங்குவீங்களா? இல்லைனாக்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் போய், ஏ விதையே நீ முளைச்சிட்டியா, விதையே முளைச்சிட்டியா, வந்துரு, முளைச்சிரு முளைச்சிரு, மேலே வந்துரு வந்துருண்டு தலைகீழ நிற்பீங்களா? சொல்லுங்க. ஆ, உங்கள் பாட்டுக்கு வந்து படுத்துருவீங்க. காலையிலே போனாக்க அது சத்த போல என்ன செய்யும், அது வந்து நிற்கும். திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டு வேலை செஞ்சுட்டு நான் அடுத்த நாள் பார்த்தா கூட ஒரு குட்டி இலை இருக்கும். ஏன்னா இரவு முழுவதும் மனிதன் தூங்குகிறான், ஆனால் அந்த விதை தூங்குவதில்லை. விதை தூங்குவதில்லை, அது அதனுடைய வேலை செய்து கொண்டே இருக்கும். சரிதானே? அதனால என் அன்பு பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டிய வேலை செய்தோம் என்றால் வளர்ச்சி என்பது வந்து கொண்டே இருக்கும். நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காரோ அதை செய்யணும். நம்ம பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. ஏனென்றால் கடவுள் உங்களுக்குள் ஆற்றல் வைத்திருக்கிறார். அந்த விதைக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் விதைக்கிறோம், நம்ம தான் அந்த செடியை வளர்க்குறோம்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த விதைக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த குட்டி விதை இருக்குல்ல, அதுக்குள்ள ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் இருக்க போய் தான் நீ தூங்கிட்டு இருக்கும் போதே அது என்ன செய்யுது, இலை வந்துருது, வந்துகிட்டே இருக்குது. அப்போ நீ என்ன நினைக்கிறா, உன்னுடைய உழைப்பால் உன்னுடைய அறிவால் நான் அந்த செடியை நான் வளர்க்கிறேன், தண்ணி ஊத்துறேன், உரம் வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, உன்னுடைய உழைப்பால் மட்டுமல்ல, மாறாக அந்த விதைக்குள்ள கடவுள் ஒரு வீரியத்தை வச்சிருக்காரு. அது கடவுள் விரும்புனாதான் என்ன செய்யும், முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். நீ கவலைப்படாத, அது பாட்டுக்கு வளரும். எனவே நீ செய்ய வேண்டியதை செய், அங்கே கடவுள் என்ன வைத்திருப்பாரோ அது வளர்ந்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளைகளை, நம்ம நேரங்களில் பதட்டப்படுறோம். இந்த அப்போஸ்தலர்கள் ஐயோ என்ன, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சா இந்த இறையாட்சி வளரும் வளரும் வளரும், கவலைப்படாதீங்க, நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க, நாளைக்கு அது வளரும் என்று சொல்கிறார். நிச்சயமாக பாருங்கள். அதற்கு இன்னொரு உவமையும் சொல்கிறார். கடுகு விதையை பார்த்தீங்களா, அது சொத்த போல இருக்கும். கடுகு இருக்கிறதுலே விதைகளில் மிகச்சிறியது கடுகு. ஆனால் அதன் பிறகு அது வளர்ந்து மரமான பிறகு எப்படி இருக்கும், பறவைகள் வந்து தங்குகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கிளைகளோடு இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார். அருமையானவர்களே, அதே போல இந்த அப்போஸ்தலர்கள் அன்று பயந்தார்கள். ரோமை சாம்ராஜ்யம், உலகை மிரட்டிய சாம்ராஜ்யம் இல்லையா, அந்த சீசர் என்று சொல்லுகின்ற பொழுது எப்படி இந்த உலகம் முழுவதும் பயந்தது. ஆனால் அருமையானவர்களை, இந்த உலக சாம்ராஜ்யத்தை எதிர்த்து இந்த 12 அப்போஸ்தலர்களும் ஆண்டவர் இயேசு இந்த சிறிய குழுமம் எப்படி ஒரு சாதிக்கும் என்று சொன்னால், இன்று பாருங்கள், அது முளைத்து வளர்ந்து இன்று பாருங்கள் அகில உலகம் முழுவதும் பரவிவிட்டது. இன்று ரோமை சாம்ராஜ்யம் எங்கே என்றால், ரோமை சாம்ராஜ்யம் என்பது இல்லை. ஆனால் ரோம் நகரிலே யார் இருக்கிறார்? இத்தாலியிலே ரோம் நகரிலே யார் இருக்கிறார்?
ஆண்டவருடைய ஆசி பெற்ற பாப்பானவர் இருக்கிறார். அங்கே அந்த குட்டி நாட்டில் அவருடைய ஆட்சி மட்டும் தான் நடக்குது. குட்டி நாடு, குட்டி இடம்தான் குட்டி நாடு. அங்கே மருத்துவமனைகளே கிடையாதான். அங்கே மருத்துவமனையே, அந்த நாட்டில் மருத்துவமனையே கிடையாதான். ஒரு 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 அடையாளம், சிறிய அடையாளம் தான், அதற்கென்று காரணம் உண்டு. ஆனால் அருமையானவர்களே, ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்கள், எங்கிருந்து எங்கே வருகிறது. ரோமை சாம்ராஜ்யம் இன்று ஆண்டவர் இயேசுடைய ஆசி பெற்ற பாப்பானவர் இருக்கக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது என்றால் கடவுளுடைய ஆட்சி மிகவும் வலிமையானது. எனவே அருமையானவர், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கலக்கம் இருக்கும். ஐயோ, இவ்வளோ காரியத்தை நம்ம எப்படி முடிப்போம், எப்படி சாதிப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, அப்படி இல்லை. இன்னைக்கு உங்கள் கடமையை செய்யுங்க, கடவுளை நம்புங்க. கடவுள் உங்களுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு. அந்த ஆசீர்வாதத்தை எவன் வந்தாலும் தடுக்க முடியாது. அந்த ஆசீர்வாதம் முளைச்சி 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 போயிட்டே இருக்கும். அதை நம்புங்க. கடவுளே நீர் என்னை ஆசீர்வதிப்பின் நம்பினா போதும், அது வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். எனவே தான் அருமையானவர்களே, முதல் வாசகம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். உயர்ந்த கேதுர் மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நான் நடுவேன். இளம் கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொப்பிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்த மலை மேல் நடுவேன். இஸ்ராயலின் மலை உச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனிதந்து சிறந்த கேதுர் மரமாக திகழும். எனவே அருமையானவர்களை, சில நேரங்களில் அவர் ஒடிச்சிருவார். உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகளில் உங்களை ஒடிச்சிருவார். ஐயையோ, என் குடும்பம் இப்படி உடஞ்சிட்டே நினைப்பிய. அவர் ஒரு இடத்துல ஊனி வைப்பார். அப்படியே வளர்ந்து கனி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மரமாய் வளர்வீர்கள். எனவே என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றல் தந்திருக்கிறார். எல்லாருக்கும் ஆற்றல் தந்திருக்கின்றார். அந்த ஆற்றலை நீங்கள் உணர்ந்து பாருங்க, உணர்ந்து பாருங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.